இன்றைக்கு நீங்க சில பள்ளிகளை பார்க்கலாம், சலாம் கொடுத்தோமே அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுன்னா இல்லை, விளங்கிட்டானே? இது சுன்னா நிறைய பேர் நினைக்கிறாங்க, ஏன் இதுல போடல, அந்த போர்டில் போடலைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது சுன்னா அல்ல, அல்லாஹு அக்பர்னு சொல்றது. ஆனால் நீங்க சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் பார்க்கலாம், எப்படி வருதுன்னு சொன்னா, சஹீஹ் புகார்ல ஒரு ஹதீஸ் பார்க்கலாம். எப்படின்னா 842வது இலக்கத்திலே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்து அரிஃபின் கிதா சலாத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம பித்தக்பீர். நபி அவர்களுடைய தொழுகை முடிந்தது என்பதை தக்பீரை கொண்டு நாங்கள் அறிந்து கொள்வோம், தக்பீரை கொண்டு அறிந்து கொள்வோம். அப்ப இதைத்தான் எல்லாரும் என்ன எப்படி விளங்கிறாங்கடா, சிலர் அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்வதை கொண்டு அறிந்து கொள்வோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, புரிஞ்சு கொள்றாங்க. தக்பீருடைய நேரடி அர்த்தம் அல்லாஹு அக்பர் சொல்றதுதான், நேரடி அர்த்தம் அல்லாஹு அக்பர் சொல்றது. ஆனால் அது மட்டுமல்ல அது அர்த்தம், அல்லாவை ஞாபகப்படுத்தல், அல்லாவை பெருமைப்படுத்தல், இதை என்ன செய்யும், அது குறிக்கும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல வலி துகப்பிருல்லாஹ அலாமா ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு வந்து நேர்வழி காட்டியதன் காரணமாக அவனை பெருமைப்படுத்துவதற்காக. அப்ப அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்றது அல்லாஹ்வை தக்பீர் செய்வதுதான். அல்லாஹு தஆலா லஹுல் கிப்ரியா வல் அஸமா, அவனுக்கு பெருமையும் மகத்துவம் உண்டு என்று சொல்வதும் அல்லாஹ்வை தக்பீர் படுத்துறது தான். அப்ப இதுல எது என்று நம்ம விளங்கிக்கிறோம். அல்லாஹு அக்பர் அப்படி என்று சொல்லி இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த உடனேயே என்னென்ன சொல்லுவாங்கன்னு நிறைய ஹதீஸ் வருது. சலாம் கொடுத்த உடனேயே என்னென்ன சொல்லுவாங்கன்னு வேற வேற ஹதீஸ்கள் வருகின்றன. அந்த எந்த ஹதீஸ்லயும் சலாம் கொடுத்த உடனே அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுவாங்கன்றது என்ன செய்யல, வரல. சலாம் கொடுத்த உடனே அல்லாஹ் அக்பர்னு சொன்னாங்கன்னு வரல. எப்படி வருது? அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொன்னாங்கன்னு என்ன செய்யுது, வருது. எத்தனை பேர் அறிவிக்கக்கூடிய செய்தியில் அது வரலை என்று சொன்னால் நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை முடிந்தது என்று வெளியில் உள்ள நபித்தோழர்கள் தெரிஞ்சு கண்டது எப்படி என்று சொன்னால், பி தக்பீர் என்றது பள்ளியில நடக்கக்கூடிய திக்ர்களுடைய சத்தத்தின் காரணமாக. சலாம் கொடுத்த உடனே அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு அமைதியா சொல்ல மாட்டாங்க, சத்தமா என்ன செய்வாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு அப்படி சத்தமாக சொல்ற. எல்லாரும் அப்படி சொல்லக்கூடாது, ஒரே டோன்ல இல்ல, ஆனா அந்த சத்தம் வெளியே வார நேரத்துல தொழுகை முடிஞ்சிட்டு அப்படின்னு நம்ம தெரிஞ்சு கொள்வோம் என்றது அல்லாஹ் அக்பர் சொல்வதன் மூலம் அல்ல. ரெண்டு காரணம் அதுக்கு இப்ப நான் சொன்ன ரெண்டு காரணம். ஒன்று, அல்லாஹ் அக்பர்ன்றது இன்னைக்கு அல்லாஹ் அக்பர் மட்டும்தான் குறிக்கும் என்றது அல்ல. இரண்டாவது விஷயம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்தன்னு சொல்லப்படுற லிஸ்ட்ல இது என்ன செய்யல, வரவில்லை. அப்ப எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்தன்னு இதை சொல்லுவார்கள் இங்கே இப்னு அப்பாஸ் சொல்லல, நாங்க அறிந்து கொண்டோம் இந்த திக்கு, அதாவது தக்பீருடைய சவுண்டை வச்சு அறிஞ்சு கொண்டோம். அப்ப இது என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னால், திக்ர்களுடைய சத்தங்களை வைத்து அல்லாஹ்வை பெருமைப்படுத்தக்கூடிய அந்த சத்தங்களை வைத்து நாங்கள் என்ன செய்வோம், அறிந்து கொள்வோம் என்று சொன்னாங்கன்னு தான் விளங்கணும். அப்படி விளங்கணும்ன்றதுக்கு புகாரி இமாம் ரெண்டாவது பதிவு செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஹதீஸுக்கு முந்தின ஹதீஸ்ல 841வது இலக்கம், சஹீஹுல் புகாரில 841வது இலக்கத்தில் எப்படி பதிவு செய்கிறார் என்று சொன்னால், இதே இப்னு அப்பாஸ் வாரியாக அதே மாணவர் அறிவிக்கக்கூடிய செய்தி எப்படி வருதுன்னா வேறொரு வார்த்தையில, அன்ன ரஃப்அ ஸௌதி பித்திக்ர், அன்ன ரஃப் அஸ்-சௌதி பித்திக்ர், திக்ரை கொண்டு சத்தங்களை உயர்த்துதல், திக்ரை கொண்டு சத்தங்களை உயர்த்துதல். ஹீன யன்சரிஃபு நாசு மினல் மக்தூபா, ஃபர்லான தொழுகையிலிருந்து, மக்தூபான கடமையாக்கப்பட்ட தொழுகையிலிருந்து மக்கள் திரும்புகிற நேரத்தில், அப்படின்னா முடிகிற நேரத்தில் இந்த திக்ருகளை கொண்டு சப்தமிடல் கான அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியோட காலத்திலே நடைமுறையில் இருந்தது. குன்து அஅலமு இதன் சரஃபு பிதாலிக இதா சமிஅத்து, அதை கேட்கிற நேரத்தில் தொழுகை முடிஞ்சுது அப்படின்னு நான் தெரிந்து கொள்வேன். இப்படி வார்த்தை வருது. இல்ல தக்பீரே என்ன செய்யல, வரல. அதே செய்தி தான், தக்பீர் என்ற வார்த்தை என்ன செய்யல, வரல. ரெண்டு சஹீஹ் புகார்ல வருது. அப்ப என்ன புரிஞ்சு கொள்றோம்? தக்பீர் நீங்க சொல்லப்படுறது திக்ருடைய விஷயங்களை தான். அப்ப இந்த ரெண்டு ஹதீஸையும் வச்சோம்னு சொன்னால் வார்த்தை மானன், அதாவது ஒன்றில் ருவியபில் மானா, கருத்து அடிப்படையில் இந்த ஹதீஸ் என்ன செய்திருக்கிறது, அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா ரசூலுல்லாஹ்வோட வார்த்தை அல்ல, இப்னு அப்பாஸ் சொல்றாங்க. அப்ப கருத்து அடிப்படையில் இந்த செய்தி என்னது வந்திருக்கிறது. ரெண்டுமே திக்ருடைய சவுண்ட் இருந்தது. அதான் நாம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் தனியா சொல்லாம, அல்லது ஒரு ஆளை மட்டும் சத்தம் போட்டு சொல்ல விடாம, நம்ம எல்லாரும் என்னது சலாம் கொடுத்தோன்னே அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சத்தம் போட்டு சொல்றது, அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் மின்கஸ் சலாம் சத்தம் ஒரே டோன்ல இல்ல, ஆனா சத்தமாக என்னது சொல்றது வந்து ரசூலுல்லாஹ்வோட காலத்துல செஞ்சு இருந்தது. புற குறைஞ்சிட்டேன்னு இப்னு அப்பாஸ் வார்த்தையிலிருந்து வழங்குது. கான அலா ஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்றது விளங்குது. அல்லது இந்த சில மக்கள் அப்படி சத்தம் போட்டு சொல்றதை தவறாக என்ன செஞ்சிருப்பாங்க, கண்டித்திருப்பார்கள். அதை இப்னு அப்பாஸ் அப்படி இல்லை, ரசூலுல்லாஹ் காலத்துல கூட என்னது இருந்தது என்ற இரண்டு மாதிரி என்ன செய்யலாம், விளங்கி உள்ள வாய்ப்பு உண்டு. இதை அவர் அதுல போட்டிருக்கல, போட வேண்டிய அவசியம் இல்லை. திக்ரோடு சம்பந்தப்பட்ட செய்தி உண்டு, அது இல்லையே. ஆனால் இது ஒரு முன்னுரையாக நான் இதை இடத்துல சொல்லிக்கிறேன். அடுத்ததாக அதாவது இவர் முதலாவதாக 66வது இலக்கத்திலே பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ் தலாதன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் தலாதன், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்றது. இந்த பொதுவாகவே தொழுகைக்கு பின்னால் வர துவாக்களை நம்ம பிள்ளை பொதுவாக தொழுகைக்கு பின்னால் அல்லது திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய துவாக்கள் எல்லாம் அரபுல சொல்லுவாங்க சப்சபாண்டு. சப்சபானா அந்த சவுண்ட் மட்டும் தான் கேட்கும். விளங்கிட்டா? திக்ரு செய்கிறாங்களே சுப்புன்னு கேட்பாங்க ஒழிய சுபஹான்லா சொல்றான்லா இல்லையான்னு விளங்கல. விளங்கிட்டா? சும்மா என்னது சுப் சுப் சுப்புன்னு சவுண்ட் கேட்கும். இப்படியா ரசூலுல்லாஹி திக்ரு சொன்னா ஒன்றில் ரெண்டு சவுண்டும் வரக்கூடாது, அல்லது எல்லா சவுண்டும் வரணும். விளங்கிட்டா? இது தொழுகை தொழுவிக்கிறங்காட்டி அந்த குணம் இருக்கு. அல்லாஹ் அப்படின்றாங்க, அல்லாஹ் அக்பர் சொன்னாங்களா இல்லையான்ற மைக் பிரச்சனை இல்லது, அவங்க அல்லாஹ் அக்பர் சொல்லலாம். விளங்கிட்டா? அது கொஞ்சமாக சவுண்டு கேட்கும், ஆனா அது ஒரு ஸ்டைலா என்ன செஞ்சுக்குது, இப்ப மாறிக்குது, அந்த மாதிரி செய்யுது. அதே போல சப்சபான அரபுல சொல்லுவாங்க. ஷேக் அல்பானி இதை விமர்சிச்சே பேசுறாரு. சப்சபான என்ன சுபஹானல்லாஹ் சொல்றாராம், விளங்கிட்டானே? இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். இதுக்கு பேர் இதுக்கு வந்து சுபஹானல்லாஹ். என்ன பாவம், எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும். அது சிறப்புகளை பார்த்தா இந்த சப்சபாக்கெல்லாம் அப்படி சிறப்பு கிடைக்காது. அந்த சிறப்பு நான் பின்னால சொல்றேன். இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, அப்படி இல்லாம அதை உண்டு சொல்லலுமா நல்ல பொருளை சொல்லணும், இல்லாட்டி விட்டுறணும். விளங்கிட்டா? அதை சொன்னா அல்லாஹ்வை புகழ்ற மாதிரி சொல்லணும். அதை சுபஹானல்லாஹ் சிலவங்க இங்க சுபஹானல்லாஹ் இந்த கையால பேசிக்கிட்டு இருப்பாங்க, அப்படின்னு இங்க பேசிட்டு ரைட்டா? இப்படி நடக்குதா இல்லையா? இது திக்ரா? இது அடுத்தவனை பார்த்து பேசிக்கிட்டு இங்க சுப்ஹானல்லாஹ் சொல்றது. என்னத்துக்கு இந்த திக்ரு? திக்ருன்றது உள்ளம் வந்து அல்லாஹ்வின் பக்கம் லயிக்கிறதுக்காக வேண்டி செய்யறது. எந்த அளவுக்கு இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்ல அதுக்கு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துங்க, மக்கள் உங்களை பைத்தியக்காரன் சொல்லும் வரைக்கும் ஞாபகப்படுத்துங்க. இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ். நான் ஆனா என்னத்துக்கு சொல்றேன் தெரியுமா? அது இப்படி எல்லாம் வந்திருக்கு, நம்ம அங்கேயா போக சொன்னோம், அங்க போகல. ஓரளவு என்னது இதுல சம்பந்தப்பட்டு அல்லது சொல்லாம உங்களுக்கு தனியா நிம்மதியா நீங்க உருவாக்கினா மக்கள் அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அவர் வந்து தொழுகை பூரா திக்ரில் ஈடுபட்டுருவாரு அப்படின்னு ஒரு நீங்க உங்களுக்கே உருவாக்கிட்டீங்கன்னு வைங்களேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ண என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. இந்த ஒரு நிலைமை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், எங்களுக்குள்ள உருவாக்கிக்கிறோம். அதனால ஜிக்ர நீங்க நாங்க பேசுற சப்சபா இல்ல, எப்படி அரபுல சொல்றாங்க சப்சபா விளங்கிட்டா? அந்த சப்சபா இல்லைன்றதை என்ன செய்யணும், புரிஞ்சுக்கொள்ளணும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றக்குள்ள ஞாபகம் வந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அதே மாதிரி என்ன செய்யறாங்க சொல்றாங்க. 100 முறை சொல்லிட்டாங்களா, ஒருத்தன் 10 முறை சொல்றதை விட ஸ்பீடா 100 முடிச்சுட்டு போயிட்டுறான். விளங்கிட்டா? அதல்ல இது அஸ்தக்ஃபிருல்லாஹ்னா பாவம் மன்னிப்பு உள்ளத்துல இருந்து தேடுற விஷயம். அஸ்தக்ஃபிருல்லாஹ தலாதன், 3 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம், அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம், 3 முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம். யா அல்லாஹ் நீ சாந்தியானவன், சாந்தி உன்னிடமிருந்தே, தபாரக்த நீ பரக்கத்து பெற்றவன், யாதல் ஜலாலி வல் இக்ராம், துல் என்றது உடைய, துல் ஜலால் என்றா கண்ணியத்துக்குரியவன், இக்ராம் சங்கைக்கு உரியவன். அப்ப யாதல் ஜலாலி கூப்பிடக்குள்ள நம்ம என்ன செஞ்சிருவோம், மாத்தி கூப்பிடுறோம். யாதா விளங்கிட்டான், யாதல் ஜலாலி வல் இக்ராம். இங்க நீங்க பார்க்கலாம், அப்துல்லான்னு கூப்பிடுவாங்க, கூப்பிடக்குள்ள அப்துல்லான்னுவாங்க. அது கூப்பிடுற டைம்ல ஃபத்தக என்ன செஞ்சிடும், வந்துடும். எது வந்து ஜாயினான வார்த்தைகளோ அதுக்கெல்லாம் ஃபத்தக என்ன செஞ்சிடும், வந்துடும். அப்ப அதே மாதிரி யா அப்துல்லா, யா உபைதல்லா அப்படின்றது. அதே மாதிரி தான் எனக்கு யாதல் துல் ஜலாலி வல் இக்ராம் தான் அது. நம்ம துல் ஜலாலி கேட்டிருக்கிறோம், விளங்கிட்டா? வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம். ஆனா தாண்டு வர்றது கூப்பிடுறதுனால யா தல் ஜலாலி வல் இக்ராம். அப்ப கண்ணியத்துக்கு சங்கைக்கும் உரியவனே நீ எனது பரக்கத்து பெற்று விட்டாய் அப்படின்னு வருது. அந்த சலாம் நீ சாந்தியானவன், சாந்தி உன்னிடமிருந்து என்ன செய்யணும், கிடைக்க வேண்டும் என்றது. இப்ப பாவத்துக்கு பின்னால பாவ மன்னிப்பு தேடணும்ன்றது இல்லை. தொழுகை பாவமா இல்ல. அது சலாம் கொடுத்தோன்னு என்ன சொல்றோம், அஸ்தக்ஃபிருல்லாஹ். என்னது அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்றோம். எனவே யாரோட பேசிக்கிறீங்களோ அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றது அவர் பாவம் செஞ்சிட்டான்றதுக்கு அடையாளமா என்ன செய்யாது, மாறாது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்றது நல்ல விஷயத்துக்கு அப்புறம் என்ன செய்யலாம், சொல்லலாம். அதுல குறைகள் வந்திருக்கலாம், தவறுகள் நம்மளுக்கு தெரியாம என்ன செய்யலாம், வந்திருக்கலாம் என்ற அந்த உள்ளர்த்தம் என்ன செய்யும், அதுல இருக்கும். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம், 1362வது இலக்கத்துல வருது. சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிக்கிறார்கள். சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் சரஃப மின் ஸலாத்திஹி. இன்சிராஃப் அப்படி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வரும். இது அர்த்தம் திரும்பினான் என்றது. ஆனா ஹதீஸ்ல சலா தொழுகையிலிருந்து திரும்பினான் என்ற தொழுகையை முடிக்கிறதுக்கு சொல்லுவாங்க. இன்சரஃப அப்படின்றது தொழுகையை முடிக்கிறது. சட்டப்படி சர்ஃப் ஃபீ சர்ஃப்னா என்ன, மாத்துறது. விளங்கிட்டானே? அது சேஞ்ச் இருக்கான்னு கேட்கறது சர்ஃப்ன்றது. விளங்கிட்டா? மாத்துறது. நஹூலையும் சர்ஃப்ண்டா என்னது, மாத்துறது. இப்ப இன்சரஃப் என்று திரும்புறது, திரும்புறது தான். ஆனா இந்த இடத்துல திரும்புறது அல்ல, தொழுகை முடிகிறது. இதன் சரஃப மின் சலாத்திஹி, விளங்கிட்டா? தொழுகையிலிருந்து அவர் முடிந்து விட்டால், தொழுகை அவருக்கு முடிந்து விட்டால் இஸ்தக்ஃபர தலாதன், 3 முறை இஸ்திக்ஃபார் செய்வார்.
மூன்று முறை இஸ்திக்ஃபார் செய்வார். வகால அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். பாருங்க, இந்த தபாரக்த தல் ஜலாலி வல் இக்ராம் இந்த செய்தியில பாருங்க, அல்லாஹ் அக்பர் சொல்வாங்கன்னு என்ன செய்யல, வரல. எதன் சரஃப மின் ஸலாத்தி இஸ்தக்ஃபர தலாசன், மூணு முறை இஸ்திக்ஃபார் செய்வாரு. அப்ப அல்லாஹும்ம அன்தஸ் சலாம் வ மின்கஸ் சலாம் தபாரக்த தல் ஜலாலி, யா வரல, தல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு வருது. காலல் வலீத், அறிவிப்பாளர் கொள்வாரான வலீத் சொல்றாரு, ஃபகுல்து லில் அவுசாஇ, அவுசாயிட்ட நான் கேட்டேன். வலீத் அவுசாயி வழியாக செய்தி அறிவிக்கிறார். அவுசாயிட்ட நான் கேட்டேன், கால தகு கைஃபல் இஸ்திக்ஃபார், இப்போ இஸ்தக்ஃபர தலாதன், மூன்று முறை இஸ்திக்ஃபார் செய்வான்னு வந்திருக்குது, எப்படி இஸ்திக்ஃபார்ண்டா எப்படி செய்யறது, அந்த வார்த்தை எப்படி அப்படின்னு. கால தகூலு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நீங்கள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்ல வேண்டும் அப்படின்றார். ரசூலுல்லாஹ் அப்படி சொன்னாங்கன்னு அவர் சொல்லல. இஸ்தக்ஃபர தலாதன், மூன்று முறை இஸ்திக்ஃபார் செய்வான்ற வார்த்தையிலிருந்து அவர் இஸ்தின்பாத் எடுத்திருக்கலாம், அல்லது அவருக்கு வேறொரு எனது அறிவிப்பு அவர்கிட்ட அப்படி இருந்திருக்கலாம். அதை பத்தி எல்லாம் சொல்லல அவர். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு நீ சொல்லுதல் அப்படின்னு அவர் என்ன செய்றாரு, அவுசாயி என்றவர் விளங்கப்படுத்துறார். அவுசாயி என்றவர் யாரு? ஹதீஸ் அறிவிக்கிறவர். அறிவிக்கிறவர்கிட்ட திருப்பி கேட்பாங்க, இந்த வார்த்தை என்ன அந்த வார்த்தை என்னன்னு கேட்பாங்க. அந்த கேட்டதுல இந்த பதிவு வருது. இப்ப இதுல சஹீஹ் முஸ்லிம்ல 1363 இலக்கத்துல, அதுக்கு அடுத்த இலக்கத்துல வருது எப்படின்னு சொன்னால், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா சல்லம, நபியவர்கள் சலாம் சொன்னால் லம் யக்உத் இல்லா மிக்தார மா யகூலு யா அது அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் தபாரக்த தல் ஜலாலி வல் இக்ராம் வ ஃபீ ரிவாயத் இப்னு நுமைர் யா தல் ஜலாலி வல் இக்ராம். அதாவது என்னன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பின்னால உட்கார மாட்டார்கள், இல்லா மிக்தார மா யகூல் அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் தபாரக்த தல் ஜலாலி வல் இக்ராம் என்று சொல்லுகின்ற அளவிலே தவிர, தொழுகையில தொழுகை சலாம் கொடுத்த உடனே அல்லாஹும்ம அன்தஸ் ஸலாம் வ மின்கஸ் ஸலாம் என்று சொல்ற அளவு தவிர என்ன செய்ய மாட்டாங்க, உட்கார மாட்டார்கள். அப்ப அதுல தல் ஜலாலி வல் இக்ராம் என்று வருது. அதுலயே இமாம் இந்த முஸ்லிம் சொல்றாரு, வஃபி ரிவாயத் இப்னு நுமைர், இப்னு நுமைருடைய அறிவிப்புல எப்படி வருகிறது அப்படின்னு சொல்றாரு. இதை கொஞ்சம் விளங்கப்படுத்துறேன் எப்படின்னா, இமாம் முஸ்லிம் சொல்றாரு, ஹத்தஸனா அபூபக்கர் இப்னு அபி ஷைபா, எங்களுக்கு இமாம் அபூபக்கர் இப்னு அபி ஷைபா அறிவித்தார். வப்னு நுமைர், இப்னு நுமைரும் என்ன செஞ்சாரு, அறிவித்தார். அப்ப இந்த செய்தி எத்தனை பேர்ட்ட கேட்டுக்கிறார் அவரு? இரண்டு பேர்ட்ட. இந்த இடத்துல இந்த அறிவிப்புல ரெண்டு பேர்ட்ட கேட்டுக்கிறார். காலா, இவர்கள் இருவரும் சொன்னார்கள் என்று செய்தியை சொல்றாரு. சொல்லி முடிச்சிட்டு வஃபி ரிவா, அந்த ரிவாயத்துல எப்படி வருது, தல் ஜலாலி வல் இக்ராம் வருது. முடிச்சிட்டு அவர் சொல்றாரு, வஃபி ரிவாயத் இப்னு நுமைர், இப்னு நுமைருடைய ரிவாயத்தில் யாதல் ஜலாலி வல் இக்ராம், யா அதிகமா என்ன செஞ்சுக்குது, வந்திருக்குது. உஸ்தாத் ரெண்டு பேர், அதுல ஒருத்தர் தல் ஜலாலி வல் இக்ராம், அடுத்தவர் யாதல் ஜலாலி வல் இக்ராம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ரெண்டு மாதிரி அறிவிப்பு இருக்குது. இந்த வித்தியாசத்தை கூட என்ன செஞ்சிருந்தாங்க, யா இவர் சொன்னாரா இல்லையா, நம்ம என்ன செய்வோம், யா என்ன பெரிய டிஃபரெண்ட் விளங்கிட்டா, அந்த பேணுதல் நம்மள்ட்ட இல்லை. அவங்க அதை பதிச்சுன்னா இப்னு நுமைரோட ரிவாயத்துல யா வந்து என்ன செய்யுது வருது. அப்ப ரெண்டுமே சஹியான அறிவிப்பு, யாதல் ஜலாலி வல் இக்ராம். அப்ப அது வரைக்கும் தவிர ரசூலுல்லாஹ் உட்கார மாட்டாங்கன்னு ரெண்டு மாதிரி வழங்கலாம். திக்ர் செய்ய மாட்டாங்க, எழும்பி போயிடலாம் அப்படின்னு வழங்கலாம். அல்லது ரசூலுல்லாஹ் அப்படியே உட்கார மாட்டாங்க, திரும்பிடுவாங்க.
அதே இடத்துல உட்காராம என்ன செய்வாங்க, மக்களை பார்த்து திரும்பிடுவாங்க. இதுதான் சரியான கருத்து. அதான் அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வ மின்கஸ்ஸலாம் தபாரக்த யா தல் ஜலாலி வல் இக்ராம் வரைக்கும் இமாம் திரும்பக்கூடாது. அது வரைக்கும் என்ன செய்யக்கூடாது, இமாம் திரும்பக்கூடாது, அப்படியே இருக்கணும். நபித்தோழர்கள் சிலர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான காரணம் நாங்க என்ன நினைச்சோம்னு சொன்னால் பெண்கள் போய்விடட்டும் என்பதற்காக. பின்னால தொழுகிற பெண்கள் போகட்டும், அப்ப ஆண்கள் திரும்ப மாட்டாங்க, விளங்கிட்டு ஆண்கள் போக மாட்டாங்க. அதே போல ஹதீஸ்ல வருது, இமாம் இது சொல்ல முடியும் வரைக்கும் யாரும் போகக்கூடாது நாங்க ரசூலுல்லாஹ். யாரும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. எது வரைக்கும் அமீன் கசலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். ரெண்டாவது சலாம் முடிக்கக்குள்ளே வெளியே போயிட்டாங்க, விளங்கிட்டா. இவர் வாலை அஸ்ஸலாமு அலைக்கும்னா அவர் என்னங்க வெளியே நிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா இது முடியும் வரைக்கும் நீங்க என்ன செய்ய வேண்டாம், திரும்ப வானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை ரசூலுல்லாஹ் ஒரு ஒழுக்கத்துக்காக என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லி தந்துக்கிறத நாங்க என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம வந்து ரசூலுல்லாஹ் உட்கார மாட்டாங்கன்னு அர்த்தம் என்ன, எழுப்பி போயிடுவாருன்னு அர்த்தம் இல்ல. திரும்புவாங்க, திரும்ப வரைக்கும் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த சொல்லும் வரைக்கும் திரும்ப மாட்டார்கள், அப்படி புரிஞ்சுக்கும். அப்ப இமாம்கள் கடைபிடிக்க வேண்டிய சுண்ணாக்கள்ல உண்டு இது. பெண்கள் பின்னால இருந்தாங்களோ இல்லையோ அது ரெண்டாவது. ரசூலுல்லாஹ் கடைபிடிச்சாங்க, அதை நம்ம இன்றைக்கு கடைபிடிக்கணும். இப்ப இன்றைக்கு பாருங்க, மக்கா மதீனாலாம் பொறுத்த வரைக்கும், மக்கா பொறுத்த வரைக்கும் ஸ்பீக்கர் என்ன தேவையில்லை, அந்த ரெண்டாவது முறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்பீக்கர் இருக்குது, இரண்டாவது முறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது அப்படியே என்ன செய்யறாங்க, இந்த வரைக்கும் செய்யறாங்க. என்ன காரணம், இது சுண்ணா. மைக் வந்ததுக்காண்டி மாறாது, விளங்கிட்டா? ஸ்பீக்கர் வந்ததுக்காண்டி மாறாது. கிரௌட் இருந்தா மக்களுக்கு எத்தி வைப்பதற்காக இது இருக்கணுமா, இருக்கணும். அது ரசூலான காலத்தை செஞ்சாங்க, அப்படி செஞ்சிடணும். ஸ்பீக்கர் வந்தது மாறிட்டேன்னு சொன்னா இஸ்கேன் வந்துட்டு தலாக்கா என்ன செஞ்சிடணும், எடுத்துட வேண்டியதான். தலாக்கு இந்த காலத்து 4 மாசம் எடுத்துட வேண்டியதான், ஸ்கேன் இருக்குதானே, அப்படின்னு என்னது எடுத்துட வேண்டியதான். அதுக்கு பின்னால் ஒரு தாற்பயம் என்ன செய்யும், இருக்கும் என்பதனாலதான் இஸ்லாம் என்ன செய்கிறது, அப்படி சொல்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களை, அடுத்ததாக 67வது திக்ராக இவர் போட்டுகிறார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத் வ லா முஅத்திய லிமா மனஅத் வ லா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்க அல் ஜத்து. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுக்கு இணை இல்லை. லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்த், அவனுக்கு ஆட்சி, அவனுக்கே ஆட்சி, அவனுக்கே புகழ். வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் எல்லாவற்றின் மீதும் சக்தியுடையவன். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைத், யா அல்லாஹ் நீ தந்ததை யாராலும் தடுக்க முடியாது. வலா முஅதி லிமா மனஅத், நீ தடுத்ததை கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. வலா யன்ஃபஉ தல் ஜத்தி, விளங்கிட்டா? துல் ஜத் அதாவது வசதி உடையவனுக்கு பிரயோஜனம் அளிக்காது. மின்க அல் ஜத்து, உன்னிடமிருந்து தப்புவதற்கு ஜத், அவனது வசதி அவனது கண்ணியம் எந்த பிரயோஜனத்தை என்ன செய்யாது, அளிக்காது அப்படின்னு சொல்லி இந்த ஹதீஸ்ல என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இந்த துவாவை நாம தொழுகையில் இன்னொரு இடத்துல ஓதுவோம். எங்க சமியல்லாஹு லிமன் ஹமீதா சொன்ன பிறகு அதை முடிவரக்குள்ள என்னது அல்லாஹும்ம லா மானிய லிமா அத்தைத் அப்படி என்ன செய்யுது அதில் வாரதை நம்ம பார்க்கிறோம். இப்போ தஹ்கீக்ல சஹீஹுல் புகாரியில 844வது இலக்கத்தில் இந்த செய்தி வருது. 844வது இலக்கத்தில் இந்த செய்தி வருகிறது. முகைரத் இப்னு ஷுஅபா அம்லா அலையல் முகீரத் இப்னு ஷுபா ஃபி கிதாபின் இலா முஆவியா. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எனது ஒரு கிதாப் எழுதுறார். யார்? முகீரத் இப்னு ஷுபா. அதுல இந்த துஆ எழுதுறார். அண்ணா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஃபி துப்ரி குல்லி ஸலாத்தின் மக்தூபா, ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கும் பின்னால் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அதைது வ லா முஅதி லிமா மனஅது வ லா யன்ஃபஉ தல் ஜத்தி மின்கல் ஜத்து. இதுல ஷுபா, அதாவது ஷுபா ஒரு அறிவிப்பாளர். இந்த அறிவிப்புல வந்து இன்னொரு இடத்துல வந்து ஷுபா வாராரு. வகால ஷுபா அன் அப்துல் மலிக் இப்னு உமைர், அப்துல் மலிக் இப்னு உமைர் வழியாக பிஹாதா அறிவிச்சுக்கிறார். ஷூபாவும் இந்த அறிவிப்பு அறிவிச்சுக்கிறாரு. வ அனில் ஹக்கம் அனில் காசிம் இப்னு முஹைமிரா அன் வர்ராத் அப்படின்னு சொல்லிட்டு பிஹாதா வகால் அல் ஹசன், ஹசன் சொல்றாரு இதுல, அதாவது ஹசனுல் பசரி சொல்றாரு, அல் ஜத்து, ஜத்து என்று சொன்னால் கினன் வசதி, ஜத்து என்று சொன்னால் கினன். அந்த அறிவிப்புல என்ன செய்து அதுக்கு சொல்லுவாங்க தஃப்சீருர் ராவி அப்படின்வாங்க. எப்படி? தஃப்சீருர் ராவி லில் ஹதீஸ், ஹதீஸுக்கு ராவி கொடுக்கக்கூடிய தஃப்சீர் விளக்கம் அப்படின்னு என்ன செய்வார்கள், சொல்லுவார்கள். இந்த ஹதீஸ்லேயே அது வருவதை பார்க்கும். அப்ப இந்த ரெண்டாவது துவாவும் சஹீஹான துவா. அடுத்ததாக 68வது இலக்கத்துல லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யா. அல்லாஹ் அவனை தவிர நாங்கள் வேற யாரையும் வணங்க மாட்டோம். லஹுன் நிஅமா, அருள்கள் அனைத்தும் அவனுக்கே உரியன. வலஹுல் ஃபத்ல், சிறப்புகள் அனைத்தும் அவனுக்கே உரியன. வலஹு ஸனாஉல் ஹசன், நல்ல புகழ் அனைத்தும் அவனுக்கே உரியன. லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அவனை தவிர வேறு யாரும் இல்லை. முஹ்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன், காஃபிர்கள் வெறுத்தாலும் மார்க்கத்தை அவனுக்காகவே நாங்கள் என்ன செய்வோம், முழுமையாக செய்வோம் என்று வரக்கூடிய இந்த வார்த்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு பின்னால் சொன்னார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். இது சஹீஹ் முஸ்லிம்ல 1371வது இலக்கம். புகாரி முஸ்லிம்ல வந்துட்டா என்னது, தஜாவசல் ஜாவசல் கந்தரா, பாலத்தை என்ன செஞ்சாரு, தாண்டி விட்டார். சஹீஹ் முஸ்லிம் 1371வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். இப்னு ஜுபைர்ண்டா பேர் என்ன அவரு? அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர். விளங்கிட்டா? நபி தோழர்களுடைய அபாதிலாக்கள் ஒருவர். Abdullah ibn Masud, Abdullah ibn Zubair, Abdullah ibn Umar, Abdullah ibn Abbas. அபாதிலாக்கள் நிறைய இருந்தாங்க, பிரபல்யமானவர்கள் இவர்கள். ஆனா அப்துல்லா அப்படி என்று வந்தது என்று சொன்னா யாரை குறிக்கும்? சஹாபாக்களை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யும், குறிக்கும். ரைட். அப்துல்லா இப்னு மஸ்ஊத், அது அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால கான இப்னு ஜுபைர் யகூலு ஃபீ துபரி குல்லி ஸலாத்தின் ஹீன யுஸல்லிம். ஹிஷாம் அறிவிக்கிறாரு. அதாவது ஹிஷாம் என்றவர் யார் தெரியுமா? உர்வாவுடைய மகன். ஹிஷாம் என்றவர் உர்வாவுடைய மகன். உர்வா யாரு?
அப்துல்லாவோட தம்பி உருவத் இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு ஜுபைருடைய தம்பி உருவத் இப்னு ஜுபைர், விளங்கிட்டா? அப்ப ஹிஷாம் இப்னு உர்வா இப்னு ஜுபைர், ஹிஷாம் என்ன செய்றாரு? தன் சாச்சா வழியா என்ன செய்றாரு? அறிவிக்கிறார் இந்த செய்தியை. அவர் சொல்லக்கூடியவர் என்றார். கான இப்னு ஜுபைர் யகூலு ஃபீ துபரி குல்லி ஸலாத்தின் ஹீன யுஸல்லிம், சலாம் சொல்லுகிற பொழுது அவர் சொல்லக்கூடியவராக இருந்தார். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹு வலா நஅபுது இல்லா இய்யாஹு லஹுன் நிஅமத்து வ லஹுல் ஃபத்லு வ லஹு ஸனாஉல் ஹஸன் லா இலாஹ இல்லல்லாஹு முக்லிஸீன லஹுத்தீன வலவ் கரிஹல் காஃபிரூன். வகால சொல்லிட்டு அவர் செய்வார், அவர் சொல்லுவார். வகால கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் யுஹல்லிலு பிஹின்ன துபர குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் இதை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹல்லல அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னான்னு அர்த்தம். ஹல்லலனா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னான். அதான் யுஹல்லிலு பிஹின்ன, அவைகளை கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பின்னால் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.